திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர்.
சம்பந்தர்.
இவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் திருக்கடை
இன்னைக்கு நாம் இரண்டாம் திருமுறையில் திரு ஞானசம்பந்தருடைய இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருமுறையில் சம்பந்தர்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுறது. நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வரணும், வந்து குவியணும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தலம் திருக்கோழம்பம், பண் இந்தளம், பதிக எண் 13, இரண்டாம் திருமுறை, திருஞானசம்பந்தர் தேவாரம்.
திருமுறை சம்பந்தர் தேவாரம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இதில் எப்பயுமே அவர் எல்லாத்தையும் பாடும்போது ஆணையிட்டு பாடக்கூடியவர். இதில் நம்மளுக்கு எப்படியா அந்த நோயாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து தீண்டக்கூடாதுன்றதை அருமையாக பாரு. பாடலாம் வாங்க, படிக்கலாம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நீற்றானை நீள் சடை மேல் நிறைவு உள்ளதோர் ஆற்றானை அழகமர் மென்முளையாலையோர் கூற்றானை குளிர்பொழில் கோழம்பம் மேவிய ஏற்றானை ஏத்துமின் நும்மிடர் ஏகாவே.
மையான
மையான கண்டனை மான்மறி ஏந்திய கையானை கடிபொழில் கோழம்பம் மேவிய செய்யானை தேனை பாலும் திகழ்ந்து ஆடிய மெய்யானை மேவுவார் மேல்வினை மேவாவே. ஏதானை ஏதுமிலா இமையோர் தொழும் வேதனை வெண்குழை தோடு விளங்கிய காதனை கடிபொழில் கோழம்பம் மேவிய நாதனை ஏத்துமின் நும்வினை நையவே.
சடையானை தன்மலரான் சிரம் ஏந்திய விடையானை வேதமும் வேள்வியுமாய நன்கு உடையானை குளிர்பொழில் சூழ்திரு கோழம்பம் உடையானை உள்குமின் உள்ளம் குளிரவே. காரானை கடிகமழ் கொன்றை அம்போது அணி தாரானை தையல் ஓர்பால் மகிழ்ந்து ஓங்கிய சீரானை செறிபொழில் கோழம்பம் மேவிய ஊரானை ஏத்துமின் நும் இடர் ஒல்கவே. பண்டு ஆளின் நிழலானை பரஞ்சோதியை விண்டார்கள் தம்புறம் மூன்று உடனே வேவ கண்டானை கடிகமழ் கோழம்பம் கோயிலா கொண்டானை கூறுமின் உள்ளம் குளிரவே. சொல்லானை சுடுகணையால் புறமூன்றெய்த வில்லானை வேதமும் வேள்வியுமானானை கொல்லானை உரியானை கோழம்பம் மேவிய நல்லானை ஏத்துமின் நும் இடர் நையவே. வில்தானை வல் அரக்கர் விரல் வேந்தனை குற்றானை திருவிரலால் கொடுங்காலனை செற்றானை சீர்திகழும் திருக்கோழம்பம் பற்றானை பற்றுவார் மேல்வினை பற்றாவே. நெடியானோடு அயன் அறியா வகை நின்றதோர் படியானை பண்டங்க வேடம் பயின்றானை கடியாரும் கோழம்பம் மேவிய வெள்ஏற்றின் கொடியானை கூறுமின் உள்ளம் குளிரவே. புத்தரும் தோகை அம்பிலி கொள் பொய்மொழி பித்தரும் பேசுவ பேச்சு அல்ல பீடுடை கொத்து அலர் தன்பொழில் கோழம்பம் மேவிய அத்தனை ஏத்துமின் அல்லல் அறுக்கவே. தன்புணல் ஓங்கு தன் தராய் மாநகர் நண்புடை ஞான சம்பந்தன் நம்பான் உரை விண்பொழில் கோழம்பம் மேவிய பத்திவை பண்கொள பாட வல்லார்க்கு இல்லை பாவமே தன் புனல் ஓங்குதன் தராய் மாநகர் நண்புடை ஞான சம்பந்தன் நம்பான் உரை விண்பொழில் கோழம்பம் மேவிய பத்திவை பண்கொள பாட வல்லார்க்கு இல்லை பாவமே.
சுவாமி கோகிலேஸ்வரர்
சுவாமி கோகிலேஸ்வரர், அம்பாள் சவுந்தரநாயகி.
சவுந்தராம்பிகை சவுந்தராம்பிகை
பார்த்தீங்களா? அவர் எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர் இல்லையா?
அதுதான்
அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த 10 பாடல்களையும் யாரெல்லாம் பாடுறீங்களோ 11 கொடுத்துருக்காரு. ஆனால் பாடல்கள்னு 10 சொல்லியிருக்கார். ஒன்று அவருடைய கடைசி பாகத்தை சொல்கிறார் இல்லையா, அதனால் விட்டார்.
முடியுது.
10 பாடல்களையும் யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வினைன்றது வந்து சேராது, வல்லார்க்கு இல்லை பாவமே.
பாட வல்லார்க்கு இல்லை
இந்த 10 பாடல்கள்லாம் யாரெல்லாம் பாடினாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாவமே இல்லை அப்படின்ட்டார்.
அடிச்சு சொல்கிறேன்.
இந்த மாதிரி யாருங்க ஒரு புண்ணியத்தை மூட்டை கட்டி கொடுப்பாங்க? நம்ம ஞான சம்பந்தரால் மாத்திரம்தான் முடியும்.
முடியத்தான் முடியும்.
ஏன்னா அவருடைய திருமணத்தில் பாருங்க, இலை எடுக்க வந்தவன், இலை போட வந்தவன், பெருக்க வந்தவன், தீப்பெட்டி பிடிச்சவன், விளக்கு தூக்கின்னு வந்தவன், எல்லாரும் சமையல்காரர்லேருந்து எல்லாரும் அவரோட கல்யாண கோலத்தோட போய்
சமையல்காரன் நாதஸ்வரம் வச்சுக்கணும். அப்படியே கைலாயத்துக்கு போகிறோம். கோட்டுமலை
அந்த அக்னியில் இறங்கிட்டாங்க. அழகாக அப்படியே சொல்கிறாரு, நான் சொல்கிறத கேளுங்க, எந்த பாவமும் கிடையாது, ஓம் நமச்சிவாயம்னு சொல்லுங்க, என் கூடவே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக எல்லாரும் அந்த அக்னிக்குள்ளே புகுந்து கைலாயம் போய் சேர்ந்தாங்க.
சொல்லுங்க வாங்க இழுத்து போறாரு.
எப்படி அப்படியெல்லாம் பிற்காலத்தில் வந்து கேட்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலான்னு ஓம் நமச்சிவாயம்னு பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்ன பிறகு அவங்களுக்கு இல்லை பாவம் அப்படின்றாரு.
நமச்சிவாயம் தீர்த்து போனோம்.
அந்த மாதிரி அவருடைய பாடல்களை, இந்த 10 பாடல்களை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களுக்கு பாவமே கிடையாது.
கிடையாது.
இந்த எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஆணையிட்டு பாடக்கூடியவர். கூற்றானை குளிர்பொழில் கோழம்பம் மேவிய ஏற்றானை ஏத்துமின் நும் இடர் ஏகாவே, உங்களுக்கு எந்த குறையும் வராது அப்படின்றாரு.
அவன் எடையே வராது.
இடரே வராது உங்களுக்கு. செய்யானை தேன் நெய் பாலும் திகழ்ந்து ஆடிய மெய்யானை மேவுவார் மேல் வினை மேவாவே, உங்கள் மேலே வினையே வந்து ஏறாது.
ஏறாது.
காதானை கடிபொழில் கோழம்ப மேவிய நாதனை ஏத்துமின் நும் வினை நையவே, அப்படியே வினை இருந்தாலும் அது நஞ்சு போயிடும் அப்படின்றார்.
காதலனை கடிமொழி குழம்பு நாதனை ஏற்றுமின் அதை நையவே சிரிப்பிடும்.
உடையானை குளிர் பொழில்
உடையானை குளிர்மொழி
சூழ் திருக்கோழம்பம் உடையானை உள்குமின் உள்ளம் குளிரவே.
உடையானை உள்குமின் உள்ளம் குளிரவே.
இந்த சிவபெருமானுடைய நாமத்தை கோழம்பம் ஈஸ்வரனை சொல்லும்போது அப்படியே உங்களுடைய உள்ளம் குளிரும் அப்படின்றார்.
அப்படியே குளிர.
சீரானை செறிபொழில் கோழம்பம் மேவிய ஊரானை ஏத்துமின் நும் இடர் ஒல்கவே.
சீரானை செறிபொழில் மேவிய ஊரானை ஏத்துமின் நும்மிடர் ஒல்கவே.
கண்டானை கடிகமழ் கோழம்பம் கோயிலா கொண்டானை கூறுமின் உள்ளம் குளிரவே.
கோழம்பம் கோயிலா கொண்டானை கூறுமின் உள்ளம் குளிரவே.
கொல் ஆணை உரியானை கோழம்பம் மேவிய நல்லானை ஏத்துமின் நும்மிடர் நையவே.
நல்லானை ஏத்துமின் நும்மிடர் நையவே. காலனை சென்றானை செற்றானை
செற்றானை சீர்திகழும் திருக்கோழம்பம் பற்றானை பற்றுவார் மேல் வினை பற்றாவே.
பற்றானை பற்றுவார் மேல்வினை பற்றாவே.
யாரெல்லாம் இது வரைக்கும் பாடாமல் தொழாமல் இருந்தீங்களோ அவனுடைய பாதத்தை போய் பற்றிட்டீங்கன்னா உங்களை வினையே பற்றாது அப்படின்றாரு. கடி ஆறும் கோழம்பம் மேவிய வெல் ஏற்றின் கொடியானை கூறுமின் உள்ளம் குளிரவே.
ஆறும் கோழம்பம் வேடம் குளிரவே.
கொத்து அலர் தன்பொழில் கோழம்பம் மேவிய அத்தனை ஏத்துமின் அல்லல் அறுக்கவே.
மேவிய அத்தனை ஏத்துமின் அல்லல் அறுக்கவே.
விண்பொழில் கோழம்பம் மேவிய பத்திவை பண்கொல பாட வல்லார்க்கு இல்லை பாவமே.
பண்பல வல்லார்க்கு இல்லை பாவம்.
பார்த்தீங்களா, குழந்தைக்கு எவ்வளோ ஒரு தாராள மனசு பாருங்க, எவ்வளோ அருமையாக நம்மளை. இதை விட யாருங்க சொல்லுவாங்க, இதை போல் யாருங்க சொல்லுவாங்க? ஞானசம்பந்தர் ஒருத்தர் தாங்க சொல்லியிருக்கார். இதெல்லாம் பாடினீங்களா உங்கள் பாவமெல்லாம் தீந்துடும்.
தீர்ந்தது.
இந்த மாதிரி ஒரு பொக்கிஷம்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? இதெல்லாம் பாடி நம்ம எவ்வளோ பாவங்களை பண்ணுறோம், தெரிஞ்சோம் தெரியாமலும் எவ்வளோ பாவங்களை பண்ணுறோம். இந்த தேவாரம் திருவாசகம்லாம் பாடி போகிற காலத்துக்கு டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க புண்ணியத்தை. ஓ இவனா, இவன் எந்நேரம் தேவாரம் பாடிக்கிட்டு இருந்தாம்பா, திருவாசகம் பாடிக்கிட்டு இருந்தாம்பா, உள்ளே அனுப்பு உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இலவச டிக்கெட்டு புக் பண்ணிடுவாங்க. அருமையான ஞானசம்பந்தருடைய இந்த தேவாரத்தை பாடி உங்களுடைய புண்ணிய மூட்டையை உயர்த்திக்குங்க. இதெல்லாம் கேட்குறதும் பார்க்குறதும் பாடுறதும் நம்மளுக்கு பெரும் பாக்கியம். இதை கொண்டுன்னு வந்து சேர்த்த எங்களுக்கு நீங்கள் பண்ணுற கைமாறு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாரும்.
இதை தான் நான் உங்களை கேட்குறது. இருகரம் கூப்பி உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.